முபஸ்மிலன் முஹம்திலன் முசல்லியன் முசல்லிமா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜூம் தொழில்நுட்பத்தின் ஊடாக இணைந்திருக்கும் கண்ணியமான சகோதரர்களே, எங்களுடைய நாயகம் அஷ் ஷேக் முஹம்மது இப்னு அஷ் ஷேக் முஸ்தபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹிமா அன்னவர்களின் நினைவாக அவர்களை பற்றி பேச வேண்டும் என கேட்கப்பட்டதற்கு இணங்க அன்னவர்களுடைய சில சிறப்பம்சங்களை நாம் பார்ப்போம். அஷ் ஷேக் முஹம்மது ஹாஜியார் நாயகம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் தங்கள் குழந்தை பராயத்தில் துடிதுடிப்புள்ளவர்களாகவும் உற்சாகமுள்ளவர்களாகவும் மிகவும் அழகானவர்களாகவும் இருந்தார்கள். கண்டார் வியக்கும் தோற்றத்திலே அஷ் ஷேக் முஹம்மது நாயகம் அன்னவர்கள் இருந்தார்கள். பிற்காலத்தில் மக்களால் முஹம்மது ஹாஜியார் அப்பாங்க என்று அன்புடன் அழைக்கப்பட்ட அஷ் ஷேக் முஹம்மது நாயகம் அன்னவர்கள் அழகிய தோற்றத்தையும் சந்திரன் போன்ற வட்ட வடிவான முகத்தையும் அடர்ந்த கருப்பு நிற தாடியையும் சதை பிடிப்புள்ள உடலையும் கொண்டவர்களாக இருந்தார்கள். இவர்களின் கணீரென்ற அழகிய குரலும் எவரையும் கவரக்கூடியதாயிருந்தது. நீண்ட அங்கியும் தலைப்பாகையும் அணிந்தவர்களாய் அக்கால உலமாக்களின் தோற்றத்திலே காட்சியளித்தார்கள். விசேட வைபவங்களுக்கு போகும்போது மேல் சட்டையையும் அணிந்து கொள்வார்கள். இவைகள் எல்லாம் அவர்களுடைய அழகுக்கு இன்னும் மெருகூட்டியது. இதனாலேயே இவர்களுடைய அழகை கண்டு ஒரு வெளிநாட்டு பயணி தனது கேமராவின் ஊடாக ஷெய்கு நாயகம் அன்னவர்களை போட்டோ எடுக்க முனைந்தான். கேமராவின் ஊடாக அவர்களை பார்த்தால் அந்த கேமராவிலே அவர்கள் தென்படவில்லை. கேமராவை நீக்கி அவன் பார்க்கின்றான். அப்பொழுது அவர்கள் அவனுடைய கண்களுக்கு தென்படுகின்றார்கள். பல தடவை அவன் முயற்சி செய்தும் தன்னுடைய கேமராவினால் ஷேக் நாயகத்தை அவனால் போட்டோ எடுக்க முடியாமல் போய்விட்டதைக் கண்டு அவன் வியந்து போனான்.
ஏனென்றால் அந்த நேரத்திலே ஷேக் நாயகம் அன்னவர்கள் தங்களை போட்டோ பிடிப்பதை விரும்பவில்லை. மாறாக போட்டோ பிடிப்பது ஹராம் என்பதற்காக வேண்டி அல்ல. ஏனென்றால் போட்டோ பிடிப்பது அது ஆகுமாக்கப்பட்ட ஒன்றுதான். எனினும் அவர்கள் தங்களை போட்டோ எடுப்பதை அந்த நேரம் விரும்பாத காரணத்தினாலேயே அந்த கேமராவினால் அவர்களுடைய போட்டோவை பதிவு செய்து கொள்ள முடியாமல் போய்விட்டது என்பதைத்தான் நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹுவின் கட்டளைகளை நிலைநிறுத்தும் ஒரு கூட்டத்தார் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருப்பார்கள். அவர்களை எதிர்ப்பவர்கள் எவ்வளவு எதிர்த்தாலும் அவர்களால் இவர்களை ஒரு தீங்கும் செய்ய முடியாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியுள்ளார்கள். அதற்கு ஏற்றவாறே ஷேக் நாயகம் அன்னவர்களும் மார்க்கத்தை நிலைநாட்டக்கூடியவர்களாக இருந்தார்கள். தங்களுக்கு எவ்வளவு எதிர்ப்புகள் வந்தாலும் மார்க்கத்தை உயிர்ப்பிக்கின்ற விடயத்திலே அவர்கள் பின்வாங்கவில்லை. இதனாலேயே தம் தந்தையான ஷேக் முஸ்தபா நாயகம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் அஷ்ஷேக் முபாரக் மௌலானா நாயகம் அன்னவர்களும் காட்டிய அதே வழியிலே தாமும் நடந்து முரீதீன்கள் முஹிப்பீன்களையும் வழிநடத்தினார்கள். அஷ்ஷேக் முஹம்மது ஹாஜியார் நாயகம் அன்னவர்கள் பல நாடுகளுக்கும் பிரயாணம் மேற்கொண்டு இருந்தார்கள். எனவே அப்பிரயாணங்களின் மூலம் உலகத்தில் முஸ்லிம்களுக்கு மத்தியில் நிலவியுள்ள நூதனங்கள், வழிகேடுகள், பித்அத்துக்களையெல்லாம் நேரில் கண்டு வந்தார்கள். எனவே அத்தகைய நூதன அனுஷ்டானங்கள், வழிகேடுகளில் தங்கள் முரீதீன்கள் போய் சிக்கிவிடாமல் அவற்றை பற்றி எச்சரித்து முரீதீன்கள் நேர் வழியில் நடப்பதற்கான வழிகளை வகுத்து அவர்களை பாதுகாத்தார்கள். ஷேக் முஹம்மது நாயகம் அன்னவர்கள் ஒரு தடவை காலி சோலை தக்கியாவுக்கு வருகை தந்த பொழுது இரண்டு மனிதர்கள் அழகான ஆடை அணிந்து தொப்பி அணிந்தவர்களாக சோலை தக்கியாவுக்கு ஷேகு நாயகத்தை சந்திப்பதற்காக வந்தார்கள். ஷேகு நாயகம் அன்னவர்கள் தங்களுடைய அறையில் உள்ளே இருந்து கொண்டிருந்தார்கள். சில நேரத்தின் பின்னர் ஷேகு நாயகம் அன்னவர்கள் திடீரென்று அங்குள்ள சில சாட்டப்பட்டவர்களை அழைத்து, தங்களை காண வந்திருக்கும் அந்த இருவரும் வழிகட்டவர்கள். எனவே அவ்விருவரையும் அங்கிருந்து வெளியேற்றுமாறு ஏவினார்கள். அப்பொழுது அங்கிருந்தவர்களுக்கு ஒரே ஆச்சரியமாக இருந்தது. ஏனென்றால் அவ்விருவர்களையும் வெளித்தோற்றத்தில் பார்க்கின்ற பொழுது ஒரு பெரிய சாலிகான மனிதர்களை போன்று இருந்தார்கள். ஆனால் அவர்கள் உள்ளத்தில் மறைத்து வைத்திருந்த வழிகேட்டை ஷேக் நாயகம் அன்னவர்கள் கஷ்ஃபின் மூலம் அறிந்து கொண்டார்கள். அவ்விருவரும் ஏதோ ஒரு சதித்திட்டத்திற்காக வேண்டியே அங்கு வந்தார்கள் என்பதை பின்னர் அறியப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இவ்வாறு பல வழிகளிலும் எப்படியாவது முரீதீன்களை வழிகேட்டின் பக்கம் இழுக்க வேண்டும் என்று பல வழிகட்ட கொள்கைவாதிகள் பல சதித்திட்டங்களை தீட்டிக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். எனவே நாம் எங்களுடைய ஷேகுமார்களை பின்பற்றி அவர்களுக்கு வழிபட்டு நடந்தால் அவ்வாறான சதி வலைகளிலிருந்து எங்களை நாம் பாதுகாத்து கொள்ளலாம் என்பதையும் நினைவுபடுத்திக் கொள்கின்றேன். எனவே நாம் நம்பிக்கையோடு நாம் கரம் பிடித்த ஷேகுமார்களை பின்தொடர்ந்தால் நிச்சயமாக அவர்கள் எங்களை கரை சேர்ப்பார்கள் என்பதில் எவ்வித சந்தேகமும் கிடையாது. ஷேக் முஹம்மது நாயகம் அன்னவர்களுக்கு முஹம்மத் சயீத் என்ற ஒரு சகோதரர் இருந்தார். மக்காவில் அடங்க பெற்றிருக்கும் அவர்களின் தந்தையாகிய எங்களுடைய நாயகம் அஷேக் முஸ்தபா இப்னு பாவா ஆதம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அஷேக் முஹம்மது நாயகம் அன்னவர்களின் கனவில் தோன்றி அவர்களுடைய சகோதரர் முஹம்மது சயீத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை மக்காவுக்கு அழைத்து கொண்டு வரும்படி அறிவித்தார்கள். அவ்வாறே இருவரும் மக்காவுக்கு சென்று ஹஜ் கடமையை நிறைவேற்றினார்கள். பின்னர் முஹம்மது சயீத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தம் தந்தையான அஷேக் முஸ்தபா இப்னு பாபா ஆதம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை ஜியாரத் செய்வதற்காக சென்றார்கள். அந்த நேரம் முஹம்மது சயீத் என்று தம்மை அழைத்த ஒரு சப்தத்தை கேட்டு திடுக்கிட்டார்கள். பக்கத்தில் எவரையும் காணாது பதட்டம் அடைந்தார்கள். யாரும் இல்லாத அந்த நேரத்தில் அவ்வாறு ஒரு சப்தம் கேட்கிறது.
இவ்விடயத்தை தம் சகோதரரான அஷ்ஷேக் முஹம்மது நாயகம் அன்னவர்களிடம் கூற, அவர்களும் இதில் ஒன்றும் இல்லை என்று சமாதானம் பண்ணினார்கள். ஆனால் இது தம் தம்பியின் இறுதி நாள், அதாவது மௌத்து நெருங்கிவிட்டது என்பதற்குரிய அடையாளம் என்பதை அவர்கள் கஷ்பு என்னும் உள்ளுணர்வால் அறிந்து கொண்டார்கள். 5 நாட்களுக்கு பின்னர் முஹம்மது சயீத் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அல்லாஹ்வின் அழைப்பை ஏற்று அங்கே வஃபாத்தாகி விடுகின்றார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். மேலும் அஷ்ஷேக் முஹம்மது நாயகம் அன்னவர்கள் மக்காவிலிருந்து கருப்பும் பச்சையுமான 2 புனித சீலை துண்டுகளை, அதாவது கஅபத்துல்லாஹுவை போர்த்தப்பட்ட 2 பிடவை துண்டுகளை பரக்கத்துக்காக கொண்டு வந்தார்கள். அவற்றையே சில தக்கியாக்களில் இன்றும் தொங்கவிடப்பட்டிருப்பதை நாம் காணக்கூடியதாக இருக்கின்றது. இவ்வாறு தக்கியாவுடைய விடயங்களில் நிறைய பணிகளை செய்த ஷேக் முஹம்மது நாயகம் அன்னவர்கள் தங்கள் வஃபாத்தை முன்னரே அறிவிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அவர்கள் வஃபாத்தாகுவதற்கு முந்தின நாள் அங்கு இருந்தவர்களை நோக்கி, நாளைக்கு என் உயிர் அல்லாஹ்வின் புறமும் என் உடல் தக்கியா அறைக்கும் சென்றுவிடும் என்று கூறினார்கள். அப்போது அங்கு கூடியிருந்தோர் கண்ணீர் வடிக்க அழுதார்கள். அதை பார்த்த ஷேகு நாயகம் அன்னவர்கள் அவர்களை பார்த்து, மௌத்தை பற்றி யாருதான் அறிவார், அது மறைக்கப்பட்ட விடயமல்லவா என்று சொல்லி அங்கிருந்தவர்களை ஆறுதல் படுத்தினார்கள். ஆனால் பின்னர் அவர்கள் சொன்னதம் பிரகாரமே அடுத்த நாள் அவர்கள் வஃபாத்தாகிவிட்டார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். எனவே அவர்களுடைய தரீக்காவிலே இருக்கக்கூடிய நாம் என்றும் எங்களுடைய ஷேகுமார்களுக்கு நன்றி உள்ளவர்களாகவும் வழிபாடு உள்ளவர்களாகவும் இருக்க வேண்டும். அதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் அருள் புரிவானாகவும் என்ற பிரார்த்தனையோடு விடைபெறுகின்றேன். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரல் ஜஸா. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.